الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் தூதரை உண்மையில் நேசிப்பவரா நீங்கள்? இந்த கேள்விக்கு நாம் ஒவ்வொருவரும் விடை தேடி ஆக வேண்டும். அல்லாஹ்வின் தூதரை உண்மையில் நேசிப்பவர்கள் இந்த உயரிய பண்புகளை கொண்டவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும். அந்த உயரிய பண்புகளைத்தான் நாம் இப்போது ஒன்றன்பின் ஒன்றாக நாம் பார்க்க போகின்றோம். அல்லாஹ்வின் தூதரை நேசிக்கக்கூடிய ஒருவர் அவரது வாழ்வில் சகல விடயங்களிலும் அவர் அல்லாஹுடைய தூதரை பின்பற்றுபவராக இருப்பார். அல்லாஹ்வின் தூதரை பின்பற்றக்கூடியவராக இருப்பார். இது இதில் நாம் பார்க்கக்கூடிய முதல் பண்பாக இருந்து கொண்டிருக்கிறது. நமது வாழ்வினுடைய சகல நிலைகளிலும் நாம் அல்லாஹுடைய தூதரை பின்பற்ற வேண்டும். allah அல் quran இலே குறிப்பிடும் போது, லகது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹுடைய தூதரிடம் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என குறிப்பிடுகிறான். மற்றும் ஒரு இடத்திலே குறிப்பிடும் போது, வயின் துதீஉஹு தஹ்தது, நீங்கள் அவரை பின்பற்றினால் நீங்கள் நேர்வழி பெறுவீர்கள் என்று allah குறிப்பிடுகிறான். எனவே நமது வாழ்வின் சகல விடயங்களிலும் நாம் அல்லாஹுடைய தூதரை பின்பற்றக்கூடியவர்களாக நாம் மாறும் போது உண்மையில் நாம் அல்லாஹுடைய தூதரை நேசிப்பவர்கள். இரண்டாவது பண்பாக நாம் பார்ப்போம். எத்துமா அதாவது அல்லாஹுடைய அந்த தூதரின் மீது அன்பென்பது நமது உள்ளத்தில் நிறைந்து காணப்பட வேண்டும். அவர்கள் மீதுள்ள அந்த அன்பென்பது, அவர்கள் மீதுள்ள அந்த மரியாதையும் கண்ணியமும் நமது உள்ளத்தில் நிறைந்து காணப்பட வேண்டும். அல்லாஹுடைய தூதர் சொல்லிவிட்டார்கள் என்றால் நாம் அதற்கு முழுமையாக செவிசாய்த்து கட்டுப்படக்கூடியவர்களாக மாற வேண்டும். அதற்கு நாம் நிறைய முன்மாதிரிகளை நபித்தோழர்களுடைய வாழ்விலே பார்க்கிறோம். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது அமருங்கள் என்று சொன்ன நேரத்தில், அவர்கள் மிம்பர் மேடையில் இருந்து அமருங்கள் என்று சொன்ன நேரத்தில் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் அவர்கள் பள்ளிக்கு வெளியே இருக்கிறார்கள். அவர்கள் அப்படியே அமர்ந்து விடுகிறார்கள்.
எனவே அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளை பள்ளிக்குள் உள்ள ஒருவருக்காக இருந்த போதிலும் என்ன செய்தார்கள்? உடனே அவர்கள் அமர்ந்தார்கள். இவ்வாறு அல்லாஹுடைய தூதருடைய வார்த்தைகளுக்கு கண்ணியம் நமது உள்ளத்தில் நிறைந்து காணப்பட வேண்டும். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் கூறினார்கள் என்றால் அந்த வார்த்தை நாம் மிக உயர்வாக மதிக்க வேண்டும், அதற்கு கட்டுப்பட வேண்டும். எனவே அவர்கள் மீதுள்ள அந்த கண்ணியம் என்பது வெறும் வார்த்தை அளவில் இல்லாமல் நமது செயல்பாடுகளில் அவைகள் வெளிப்பட வேண்டும். மூன்றாவதாக, நாம் உண்மையில் அவர்கள் மீது நேசம் வைப்பவர்களாக இருந்தால் அவர்களுடைய எந்த ஒரு முன்மாதிரியையும் நாம் அவர்களுடைய எந்த ஒரு கூற்றையும் நாம் பரிகாசமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, அது ஒரு கேலியாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இன்று நாம் பார்க்கிறோம், சிலர் என்ன செய்கிறார்கள்? அல்லாஹுடைய தூதரின் சுன்னாக்களை பரிகசிக்கக்கூடியவர்களாக, அதை ஏளனம் செய்யக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய மோசமான நிலைகளை பார்க்கிறோம். ஒருவர் கரண்டைக்கு மேல் ஆடை அணிந்து விட்டால் அதை பரிகசிக்கிறார்கள். ஒருவர் தாடியை, சுன்னத்தான தாடியை வளர்த்து விட்டால் அதை கொச்சைப்படுத்துகிறார்கள், பரிகசிக்கிறார்கள். இது மிக ஆபத்தான ஒரு நிலையாகும். அல்லாஹுடைய தூதரின் சுன்னாக்களை, வழிமுறைகள் நாம் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாம் அதை என்ன செய்யக்கூடாது, அதை பரிகசிப்பதோ கேலி செய்வதோ விளையாட்டாக எடுத்துக்கொள்வதோ கூடாது. நான்காவது, என் அருமையான சகோதரர்களே, நாம் அல்லாஹுடைய தூதரின் பேரில் நாம் அதிகம் சலவாத்து சொல்ல வேண்டும். அல்லாஹ்விடத்தில் நாம் அல்லாஹுடைய தூதருக்காக அந்த அருளை கேட்க வேண்டும். அருளை பொழியுமாறு பிரார்த்திப்பதுதான் சலவாத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நாம் அவர்களது பேரில் அதிகம் நாம் சலவாத்து சொல்வது என்பது நமது கவலைகளை போக்கக்கூடியதாக இருக்கிறது, நமது பாவங்களை மன்னிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது நமக்கு பல சிறப்புகளை பெற்றுத்தரக்கூடியது. அல்லாஹ் நமக்கு நாம் ஒரு முறை நபி மீது சலவாத்து சொல்லும் போது அல்லாஹ் பத்து முறை அருள் புரிகிறான். எனவே நாம் அதிகம் அல்லாஹ்வுடைய தூதரின் மீது சலவாத்து சொல்லுதல், அதாவது நாம் உண்மையில் யாரை நேசிக்கிறோமோ அவரைத்தான் நாம் அதிகம் நினைவு கூறுவோம். எனவே அந்த அடிப்படையில் அல்லாஹுடைய தூதரின் பேரில் நாம் அதிகம் சலவாத்து சொல்லுதல். ஐந்தாவது, என் அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதருடைய அந்த உண்மை அந்த உன்னதமான முன்மாதிரிகளை நாம் என்ன செய்ய செய்வது, அதை நாம் நினைவு கூறுவதோடு அதை நாம் பிறருக்கும் கற்றுக் கொடுத்தல், அதை நாம் பிறருக்கு கற்றுக் கொடுத்தல். அல்லாஹுடைய தூதருடைய அந்த மகத்தான முன்மாதிரிகளை நாம் என்ன செய்ய வேண்டும், அதை நினைவுபடுத்துவதும் சபைகளில் நினைவு கூறுவதும் அதை பிறருக்கு கற்றுக் கொடுப்பதும் நமது மனைவி மக்களுக்கு கற்றுக் கொடுப்பது, ஏனையவர்களுக்கு கற்றுக் கொடுப்பது, இது நாம் அவர்கள் மீது உண்மையில் anbu வைத்திருக்கிறோம் என்பதற்குரிய ஆதாரமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று அவர்களோடு நாளை மறுமையில் எழுப்பப்படுகின்ற அந்த மகத்தான பாக்கியம் அது கிடைப்பதற்காக அவர்களோடு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மகத்தான பாக்கியத்துக்காக நாம் அல்லாஹ்விடம் அதிகம் பிரார்த்திப்பது. அதே போன்ற நறுமை சகோதரர்களை, ஆறாவதாக அவர்கள் எதை நேசித்தார்களோ அதை நாம் நேசித்தல், அவர்கள் எவர்களை நேசித்தார்களோ அவர்களை நாம் நேசித்தல், அவர்கள் எவர்களை வெறுத்தார்களோ எதை வெறுத்தார்களோ நாம் அவற்றை வெறுப்பது. இதுவும் நாம் அவர்கள் மீது அன்பு கொண்டிருக்கிறோம், நேசம் கொண்டிருக்கிறோம் என்பதற்குரிய ஆதாரமாக, அடையாளமாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் தனது தோழர்களை நேசித்தார்கள் என்றால் நாமும் அந்த தோழர்களை நேசிப்பவர்களாக மாற வேண்டும். அந்த தோழர்களை நேசிப்பவர்களாக, ஏன் அல்லாஹுடைய தூதர் தனது தோழர்களை நேசித்தார்கள் என்பதை பார்க்கிறோம். அதே போன்று அவர்கள் யாரை வெறுத்தார்களோ, என்ன மோசமான தீய பண்புகளை வெறுத்தார்களோ அவற்றை நாமும் வெறுக்கக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். அதே போன்று ஆறாவதாக அன்பிற்குரியவர்களே, நாம் அடுத்த ஏழாவதாக நாம் இதிலே பார்க்கக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், அவர்களுடைய உன்னதமான அந்த முன்மாதிரிகளை நாம் என்ன செய்வது, உலகுக்கு கொண்டு செல்வது, அதை நாம் பிறருக்கு எடுத்துச் சொல்வது, அவற்றை நாம் இயன்றவரை நாம் அவற்றை என்ன செய்வது, நாம் பரப்புவது. அது மாத்திரமல்லாமல் அவற்றை நாம் நமது வாழ்வில் செயல்படுத்துவது, அவற்றை நாம் செயல்படுத்துவது. அப்ப இதனூடாக அந்த செய்திகள் மக்களை சென்றடையும். எனவே அந்த அடிப்படையில் நபித்தோழர்கள் அல்லாஹுடைய தூதருடைய உயரிய பண்புகளை அணிகலனாக்கியதன் காரணத்தால் மக்கள் அணி அணியாக இஸ்லாத்துக்குள் நுழைந்ததை பார்க்கிறோம். சில நாடுகள் எந்த எதிர்ப்புமின்றி இஸ்லாத்துக்குள் வருகிறது என்றால் அவர்களுடைய அந்த உன்னதமான பண்புகள், உயர்ந்த பண்புகளை பார்த்தார்கள், நேர்மையை பார்த்தார்கள், நீதியை பார்த்தார்கள், உண்மையை பார்த்தார்கள், யாருக்கும் அநியாயம் செய்யாது அவர்கள் என்ன செய்தார்கள், ஆட்சியை நடத்தினார்கள் என்பதெல்லாம் இஸ்லாத்துக்குள் அணி அணியாக வருவதற்கு காரணியாக இருந்ததை பார்க்கிறோம். எனவே அல்லாஹுடைய தூதரின் உன்னதமான பண்புகள் அவற்றை நாம் உலகுக்கு எடுத்துச் செல்வது நம் மீது உள்ள கடமை. பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னை பற்றி ஒரு செய்தி தெரிந்திருந்தாலும் அதை நீங்கள் எத்தி வையுங்கள் என்று சொன்னார்கள். நாம் அந்த செய்திகளை எத்தி வைத்தல், அதே போன்று நாம் அதை வார்த்தைகளோடு மாத்திரம் அவற்றை நிறுத்திக் கொள்ளாமல், வார்த்தைகளுக்கு மாத்திரம் அதை மட்டுப்படுத்தி விடாமல் அதை அவற்றை நாம் செயல்படுத்துவது, நமது வாழ்வில் நாம் அவற்றுக்கு செயல் வடிவம் கொடுப்பது என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக என் அருமையான சகோதரர்களே, நாம் நமது மனைவி, மக்கள், பிள்ளைகள், நமது உயிரை விட மேலாக அல்லாஹுடைய தூதரை நாம் நேசிக்க வேண்டும். நாம் அனைத்தை விடவும் மேலாக அல்லாஹுடைய தூதரை நாம் நேசிப்பது. அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம், மூமின்களுடைய உயிரை விட நபி உயர்ந்தவராக மேலானவராக இருக்கிறார் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். எனவே அந்த அடிப்படையில் அல்லாஹுடைய தூதர் மீது உள்ள நேசம் என்பதை அனைத்தை விடவும் முதன்மையானதாக, அல்லாஹ்வுக்கு அடுத்ததாக அல்லாஹ்வுடைய தூதர் நேசிக்கப்பட வேண்டும். எனவே அந்த அடிப்படையிலே அந்த நேசத்தை வந்து நாம் போலியானதாக இல்லாமல் அதை நாம் என்ன செய்யும், உண்மையான ஒரு நேசமாக அந்த நேசம் வெளிப்பட வேண்டும். அடுத்து இறுதியாக ஒன்பதாவதாக அன்பிற்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்த அந்த பித்அத்துகள், அந்த பித்அத்துகளை விட்டு நாம் நாம் விலகிக் கொள்வதோடு சுன்னாக்களை நாம் உயிர்ப்பித்தல். அவங்க எந்த பித்அத்துகளை மார்க்கத்தின் பேரால் புதிதாக உருவாக்கப்படுகின்ற பித்அத்துகளை எச்சரித்தார்களோ அந்த பித்அத்தான விஷயங்களை நாம் நம்மை காத்துக் கொள்வதோடு நாம் பிறரையும் என்ன செய்வது, அவற்றிலிருந்து காக்க வேண்டும். உண்மையில் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிப்பவர்கள் ஒருபோதும் பித்அத்துக்களை நேசிக்க மாட்டார்கள். ஏன்? பித்அத் என்பது சுன்னாவுக்கு எதிரானதாக இருந்து கொண்டிருக்கிறது. பித்அத்துகள் என்பவைகள் அல்லாஹ்விடத்தில் அவைகள் மறுக்கப்படும், நிராகரிக்கப்படும். அதற்கு எந்த பெருமதியும் அல்லாஹ்விடம் இல்லை. எனவே அந்த அடிப்படையில் இவைகள் அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னாக்களோ அவற்றை உயிர்ப்பிப்பதோடு பித்அத்துகளை நாம் முழுமையாக வெறுக்க வேண்டும். அவற்றிலிருந்து நாம் முழுமையாக நம்மை காத்துக் கொள்ள வேண்டும். எனவே இவ்வாறான இந்த உயரிய பண்புகளை யார் அணிகலனாக்குவாரோ அவர் உண்மையில் அல்லாஹுடைய தூதரை நேசிப்பவர். எனவே அப்படிப்பட்ட சிறந்தவர்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.